ஒரு பக்கம் கருணா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அவளால் ஒன்றும் பண்ண முடியாது, அந்த பைக் வந்துட்டு நம்ம தான் இது பண்ண போகிறோம், அவளால் மீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியாது, அவ்வளோ படுத்த ரெண்டே நாளில் நாளைக்குள்ளே அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்துடுவாங்க அந்த பொண்ணுன்னு தான் தோணுதுன்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல அதை கேட்டு கருணா செம்மையாக கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்து வந்துட்டு கால் டாக்ஸிக்கு வந்துட்டு இது பண்ண அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்துட்டு ஆரத்திலாம் எடுத்து இது பண்ணி அப்படியே சந்தோஷமாக நல்லபடியாக அந்த பிஸ்னஸ் வரணும், உங்கள் அம்மா துணை இருப்பான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணி விட்றாங்க. அப்புறமா பைக்கு ஆளுங்க எல்லாம் வந்துடுறாங்க. அப்புறம் கால் டாக்ஸிக்கு, அதாவது பைக் டாக்ஸிக்கு எல்லாரையும் அமுச்சு விட்டுறாங்க. இவங்களும் போயிட்டுருக்காங்க எல்லா இடத்துலையும். எல்லா இடத்துலையும் நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணி சொல்ல இந்து சந்தோஷமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பக்கம் கிருபாகரனோட பொண்ணு வந்துட்டு கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னோடய அப்ளிகேஷன் கொடுத்துட்டிங்களாக்கா, உங்களை தான் நம்பியிருக்கேன்னு சொல்ல, கண்டிப்பாக நான் நாளைக்கு கொடுத்துட்றேன், இன்னைக்கு கொடுக்கலன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அக்கா கொஞ்சம் கொடுத்துருங்கக்கா, என் வாழ்க்கையே அதில் தான் இருக்குன்ற மாதிரி சொல்ல, சரி கண்டிப்பாக கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி இந்துவும் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. நான் கொடுத்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன் நாளைக்குன்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே எல்லாம் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இந்து போயிட்டு டயர்டாக உட்காடுறாங்க. தண்ணி கூட அவங்க அக்கா கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் நோண்டிக்கிட்டு இவங்க போனோடனே புக்கை வச்சுட்டு இருக்க மாதிரி நடிக்கிறாங்க. அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்க அப்பா இல்லைன்றது தெரிய வருது. அப்பா எங்கே போனாங்கன்னு சொல்லி அவங்க அக்கா கிட்ட கேட்க, எனக்கு தெரியாது, உங்கள் வேலையை பார்த்துட்டு போ, அவர் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் என்ன சின்ன குழந்தையான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா இது இன்னும் வரல, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. தண்ணி போய் மொண்டு குடிக்கிறாங்க. தண்ணி கேட்டாலும் அவங்க அக்கா எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. இந்து நாலு மணி ஆயிடுது. வீடு திறந்துருக்கு, அப்பா இன்னும் வரலையேடான்ட்டு அவங்க அக்காவை போய் எழுப்புறாங்க. அப்பா வந்தாரா, வந்துட்டு போயிட்டாரா, என்ன ஏதுன்ட்டு. எனக்கு தெரியாது போடின்னு தூங்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதவு சாத்திக்கிட்டு வெளியே வந்து இந்து டென்ஷனாக வந்துட்டு இப்படி எப்படின்னு அவங்க பக்கத்து வீட்டு அண்ணன் கிட்ட, அதுக்கப்புறம் ஆட்டோ டிரைவர் எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்காங்க. ஆட்டோ டிரைவர் வந்துட்டு ஏதோ ஒரு இது பெயிண்டிங் இதுவும் வந்துச்சு, அதனால் போயிருக்கிறதா சொன்னாமான்னு சொல்கிறாங்க. சரி வா எதுக்கோ தேடி பார்க்கலாம், ஆட்டோவில் உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு எல்லா இடத்துலையும். அப்போ போயிட்டு இருக்கும்போது ஒரு பெயிண்டர் வந்துட்டு மேலே ஏறி அடிச்சிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து இதுவாயிட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கூட்டமாக இருக்குது. இந்து நிறுத்த சொல்லிட்டு பயந்துக்கிட்டு போய் பார்க்குறாங்க. அவங்க அப்பாலாம் தெரிஞ்சோன்னு நல்ல வேளை எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா வந்திருந்தா அவ்வளோதான் நான் செத்தே போயிருப்பேன்ற மாதிரி சொல்லி பயந்துக்கிட்டே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எல்லா இடத்துலையும் தேடி அலைஞ்சிட்ருக்குறாங்க. ஒவ்வொரு பக்கம் எங்கே போயிருப்பாங்க அப்பான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அப்பா பார்க்காம இருந்ததே இல்லையேன்ட்டு. அப்புறம் அவங்க பக்கத்து வீட்டுக்கார அண்ணன் வந்துட்டு கால் பண்ணி இந்த மாதிரி அப்பா வந்துட்டாருன்னு சொல்லவே இந்து வந்துட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அப்பாடா நல்ல வேளை வந்துட்டு அப்பா எங்கேப்பா போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கட்டி பிடிச்சி இது பண்ணுறாங்க. இல்லைம்மா இந்த மாதிரி ஒரு பெரிய இது வந்துச்சு கட்சிக்காரங்கள்து, அதை பண்ணி கொடுத்தா நைட்டோட நைட்டாக மூணாயிரரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதான் போய் நைட்டோட நைட்டாக பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, உங்கள் உடம்பு கெட்டு போயிடாதா, ஏற்கனவே டாக்டர் இதெல்லாம் பண்ண வேணாம் தானே சொன்னாருன்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ கஷ்டப்படுறத பார்த்து என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும், இந்தா மூணாயிரரூபா, நீ போய் முதல்ல லக்ஷ்மி மீட் எடுத்துட்டு வா, ஏதோ என்னால் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் ஃபீல் பண்ணி கண் கலங்கிடுறாங்க. இந்து முதல்ல போயிட்டு அப்பாவுக்கு ஏதாவது சமைச்சு கொடுன்ட்டு அவங்க அக்கா சொல்ல, அப்புறம் இப்போ இருங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டு நான் போய் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரிப்பா நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் இந்து அவங்க அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கர்ணா வந்துட்டு கிருபாகரனோட அப்பாவை வந்துட்டு பார்க் கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே அவர்கிட்ட நல்ல முறையில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கர்ணாவை கூப்பிட்டு, இங்கே பாரு, உன்னை ஏமாத்தின அந்த பொண்ணை எப்படிடா விட்டேன், இதே பையனாக இருந்துச்சுன்னா நீ அடிச்சு உடச்சி நேரத்துக்கு சரியான அவனை இது பண்ணிருப்ப, பழி வாங்கிட்டு இருப்ப, பொண்ணுன்றதுனால ஒன்றும் பண்ண முடியாமல் நிற்கிறல்ல, யார் அவ உனக்கே இப்படி ஒரு டஃப்பான இது கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டுட்ருக்காரு. என்னடா இவர் பார்த்த மாதிரியே எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாருன்னு சொல்லிட்டு கர்ணா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.